உலகம் சுற்றும் varnam FM. ஆச்சரியமான சுவாரஸ்யமான விளையாட்டு, சினிமா என உலகம் சுற்றும் varnam FM வார நாட்களில் இரவு 10 மணிக்கு.
இலங்கையில் தற்பொழுது 20.6 மில்லியன் மக்கள் உள்ளனர். இவர்களுக்கிடையேயான நாணய குற்றிகளின் பயன்பாடு தற்பொழுது குறைவடைந்து வருகிறது. 10 ரூபாய், 5 ரூபாய், 2 ரூபாய், 1 ரூபாய் மற்றும் 50 சதம் நாணய குற்றிகளை தற்பொழுது மக்கள் பயன்படுத்தாது சேமித்து வருகின்றனர். இதனால் நாணய குற்றிகளின் சுழற்சி முறை குறைவடைந்துள்ளதாகவும் நாணய குற்றிகளை பயன்படுத்துமாறும் இலங்கை மத்திய வங்கி மக்களிடம் கேட்டுக் கொண்டுள்ளது. மிக பிரகாசமான வால் நட்சத்திரத்தை இன்று முதல் எதிர்வரும் 28ஆம் தேதி வரை வெற்று கண்களால் பார்க்கக்கூடிய வாய்ப்பு இலங்கை மக்களுக்கு கிடைத்துள்ளது. நூற்றாண்டின் வால் நட்சத்திரம் என பெயரிடப்பட்டுள்ள இது கிழக்கு வானில் அதிகாலை 5 மணி முதல் தென்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. பூமியில் இருப்பது போன்று செவ்வாய் கிரகத்திலும் கிரனைட் மலைகள் இருப்பதாக அமெரிக்காவின் நாசா மையம் புதிய தகவலை வெளியிட்டுள்ளது. பறவைகள் கூட்டமாக எழுப்பும் சத்தம் சிட்டுக்குருவிகளின் சத்தத்துக்கு இணையாக உள்ள ஒளியை விண்வெளியில் உள்ள விண்கலங்கள் அனுப்பியுள்ளதாக லண்டன் விஞ்ஞானிகள் தெரிவித்துள்ளனர்.
உலகம் சுற்றும் varnam.
அடுத்த ஆண்டு தொடங்கி இருக்கிறது வர்த்தக ரீதியிலான விண்வெளி சுற்றுலா பயணம். இதற்கான டிக்கெட் கட்டணமாக $1,00,000 அறவிடப்படுகிறது. 2013ஆம் ஆண்டுக்கான சொல்லாக செல்ஃபி என்ற சொல் ஆக்ஸ்போர்ட் டிக்ஷனரியில் சேர்க்கப்பட்டுள்ளது. செல்ஃபி என்பது தன்னைத்தானே புகைப்படம் எடுத்து சமூக இணையதளங்களில் தரவிறக்கம் செய்வதை குறிக்கும் சொல்லாகும். இலங்கை மற்றும் நியூசிலாந்து அணிகள் மோதும் முதலாவது T20 போட்டி கைவிடப்பட்ட நிலையில் இரண்டாவது T20 போட்டி நாளை நடைபெறவுள்ளது. இதேவேளை இந்தியா மற்றும் மேற்கிந்திய தீவுகள் மோதும் முதலாவது ஒருநாள் சர்வதேச போட்டி நாளை நடைபெறவுள்ளது. இங்கிலாந்து மற்றும் ஆஸ்திரேலிய அணிகளுக்கு இடையிலான 5 போட்டிகள் கொண்ட ஆஷஸ் டெஸ்ட் தொடரின் முதலாவது டெஸ்ட் நாளை ஆரம்பமாகிறது. இப்போட்டியில் இங்கிலாந்து வீரர் கெவின் பீட்டர்சன் 100வது டெஸ்டில் விளையாடுகின்றார். இங்கிலாந்து அணிக்காக 100வது டெஸ்ட் போட்டியில் களமிறங்கும் 10வது வீரர் இவராவார். 2014 பிரேசிலில் நடைபெற இருக்கும் உலக கிண்ண கால்பந்து போட்டிக்கு பிரான்ஸ் தகுதி பெற்றுள்ளது. உக்ரைனுக்கு எதிராக 3-0 என்ற கணக்கில் வெற்றி பெற்றதால் பிரான்ஸ் அணியினர் தெரிவு செய்யப்பட்டுள்ளனர்.
உலகம் சுற்றும் varnam.
சங்கரின் இயக்கத்தில் பிரசாந்த் இரட்டை வேடத்தில் நடித்துள்ள ஜீன்ஸ் திரைப்படத்தின் இரண்டாம் பாகம் வெளிவரப்போவதாக கோடாம்பாக்க தகவல்கள் தெரிவிக்கின்றன. மும்பையில் நடிகை ஸ்ருதிஹாசன் தங்கியிருந்த தொடர்மாடி வீட்டில் புகுந்த மர்ம மனிதரால் பரபரப்பு. ஆனால் தற்பொழுது ஸ்ருதிஹாசன் பத்திரமாக இருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. பாண்டியராஜன் இயக்கத்தில் சிம்பு நயன்தாரா இணையும் புதிய திரைப்படத்துக்கு சிம்புவின் காதலியான ஹன்சிகா எதிர்ப்பு தெரிவித்துள்ளார். இப்பொழுது உலகம் சுற்றும் வர்ணத்தின் ஒளிப்பதிவையும் varnam FMஇன் உத்தியோகபூர்வ Facebook தளத்தில் நீங்கள் கேட்கலாம்.
உலகம் சுற்றும் varnam FM. ஆச்சரியமான சுவாரஸ்யமான விளையாட்டு சினிமா என உலகம் சுற்றும் varnam FM வார நாட்களில் இரவு 10 மணிக்கு.
வர்ணம்.